தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும், இனிமேல் உங்கள் வீட்டில் நீங்களே ஈஸியாக ஹெல்த்தியான பீட்சா செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி கடையில இருந்து பீட்சா வேண்டான்னு தான் சொல்லுவாங்க, டெய்லி உங்ககிட்ட கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல்லில் நெய் இல்லைன்னா பட்டர் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாக வேண்டாம், ஓரளவுக்கு லைட்டாக சூடானதுமே இதில் நம்ம வந்து திக்கான இட்லிக்கு அது அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா பேட்டர் மாதிரி, அந்த மாதிரி திக்கான பேட்டர் பேட்டர் மாவு தான் எடுக்கணும். இது நீங்கள் தோசை மாவுக்கு வச்சுருக்க ப கன்சிஸ்டன்சியில் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்து நீங்கள் தோசைக்கல்லை அப்படி கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு குழிக்கரண்டி மாவு மட்டும் எடுத்து நல்லா ஃபுல்லாக தோசைக்கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். தோசைக்கல் ரொம்பலாம் சூடாகலை, ஓரளவுக்கு மீடியமாக தான் சூட்டில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சதுமே என்ன பண்ணணும்னா ஒரு லிட் எடுத்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் மேலே பாகம் வந்து நமக்கு நல்லா குக்காகி கிடைக்கும். ஃப்ளேமை பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னுமே சிம்மில் தான் வச்சுருக்கேன். நான் ஃப்ளேமை வந்து நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம வந்து ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மிலே தான் வச்சுருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சதுமே என்ன ஆகும்னா மேலோட தோசை எல்லாமே வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம எல்லாமே இதில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பீஸா சாஸ் என்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு, நான் ஸோ அந்த சாஸ் தான் நான் இதில் அப்ளை பண்ணுறேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டு, ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம், பன்னீர் இருந்துச்சு, அந்த பன்னீரையும் உதிர்த்து நான் வச்சுருக்கேன். இதெல்லாமே போட்டதுக்கப்புறமா மேலாப்பில் கொஞ்சமாக சீஸ், மொசரலா சீஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். அந்த மொசரலா சீஸையும் நான் என்ன பண்ணுறேன்னா மேலோட்டமாக நான் போட்டுக்கிறேன். அதை போடும்போது தான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு பேக்கெட் சீஸ் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அதில் நிறைய வெரைட்டிஸ் செய்யலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் கிட்ஸுக்கான ரெசிபி எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மொசரலா சீஸையும் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் தான் அப்ளை போடுறேன். இதுக்கு மெலோடி இவ்வளோ மட்டும் நீங்கள் போட்டாலே போதும். ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரிகானோ இருக்குது கொஞ்சமாக, அது இருந்துச்சா, ஸோ நான் அதையும் வந்து மேலாப்பில் கொஞ்சமாக போட்டு விட்றேன். இது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம், இது ஆப்ஷனல் தான் ரொம்பவே. இது அவ்வளோத்தையும் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு லிட்டை வச்சு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இது குக் ஆயிரும். இது குக் ஆகிறது எப்படி தெரியும்னா இந்த சீஸ் எல்லாமே நமக்கு மெல்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி மெல்ட்டாக இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும், ஓகே இது குக் ஆயிருச்சு அப்படின்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குக் ஆகிருக்கு, மெல்ட் மெல்ட் ஆகிருக்கு, இன்னொரு சைடு மெல்ட் ஆகலை. ஸோ நான் உங்களுக்கு இன்னும் அடியில் வந்து கரிஞ்சிருக்கா என்னன்னு காமிக்கிறேன். அது வந்து கரியலை, நல்லா குக் ஆகி தான் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கூட நான் எனது குக் ஆகிறதுக்காக நான் லிட்டை க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். திரும்ப ஒரு ஒரு ஒன் மினிட் அதுக்கு அப்புறமா திரும்பவும் நான் லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக ரெடியாக இருக்குது.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிம்மிலே வச்சுருக்கிறதுனால அடியில் எதுவும் கரியவே இல்லை, அப்படியே இருக்குது. நம்ம மாவு ஊற்றுனது மாதிரி. நீங்கள் அதுக்காக கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா சூப்பராக நம்ம ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹெல்த்தியாகவும் கொடுத்தது மாதிரி இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அவங்க எல்லாம் கடையில் இருக்க பீஸாவே மறந்துடுவாங்க நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி நிறைய கிட்ஸோட ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.